ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வர எந்த தமிழ் படமும் உருப்படியாக இல்லை. பயங்கர ஹைப்பை ஏற்றி ஏற்றி ஓட்டுறாங்களே தவிர படத்தில் ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. Apart from few directors, all other directors fell flat. எல்லாருக்குமே அந்த ஆயிரம் கோடி தான் டார்கெட்டாக இருக்கே தவிர கதையிலையோ மேக்கிங்லேயோ எந்த ஒரு மண்ணாங்கட்டியுமே இருக்க மாட்டேங்குது. ரஜினி, விஜய், அஜித்னு பிக் ஸ்டார்ஸோட படம் மட்டும் ஏன் ஓடுதுன்னா அவங்களோட ஃபேன் பேஸ். அவங்களோட ஃபேன் பேஸை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த படத்துக்கு வர ரிப்பீட் ஆடியன்ஸ் வச்சு தான் படம் ஓடுது. அதுக்கு சமீபத்திய உதாரணம் குட் பேட் அக்லி. அந்த வரிசையில் இப்போ வந்திருக்க இன்னொரு படம் தான் கூலி. படத்தோட கதை என்னன்னா, சத்யராஜும் ரஜினியும் ஃப்ரெண்ட்ஸ், நாகார்ஜுனா ஒரு டான். ஹார்பரில் கூலியாக இருக்கிற ரஜினியை கோல்டு தேட சொல்லி ஐடியா கொடுத்து நாகார்ஜுன கிட்ட மாட்டி விடுறாரு சத்யராஜ். பதிலுக்கு ஸ்ருதிஹாசன் சத்யராஜ் பொண்ணு இல்லை, நாகார்ஜுனோட பொண்ணு அப்படிங்கிற உண்மையை ரஜினி நாகார்ஜுனோட சொல்ல, தன்னோட பொண்ணு சத்யராஜ் கிட்ட வளது பிடிக்காம நாகார்ஜுனா சத்யராஜை கொன்னுடுறாரு. இதில் ஒரு செம ட்விஸ்ட்டு, செத்து போன சத்யராஜை சுடுகாட்டில் போய் தகனம் பண்ணுறதுக்காக எரிக்கிறாங்க. அப்போ சூடு தாகாம பொணமா இருந்த சத்யராஜ் முழிச்சிக்கிறாரு. செம்ம ட்விஸ்டில் தன்னை கொலை பண்ண நாகார்ஜுனாவை ரிவெஞ்ச் மர்டர் பண்ணுறதுக்காக சத்யராஜ் வராரு. அப்போ தான் அவர் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு, நாகார்ஜுனா ரஜினியோட பையன். மறுபடியும் ட்விஸ்ட்டு, நாகார்ஜுனாவை ஸ்ருதிஹாசன் கொலை பண்ணிடுறாங்க. மறுபடியும் மறுபடியும் ட்விஸ்ட்டு, ஏன்னா சத்யராஜ ஸ்ருதிஹாசனும் அண்ணன் தங்கச்சிங்க. தன்னோட அண்ணன் சத்யராஜை கொலை பண்ணுறதுக்கு நாகார்ஜுனா ட்ரை பண்ண இன்டர்ன் நாகார்ஜுனா இவங்க கொலை பண்ணிட்டு அந்த கோல்ட் ஸ்மக்லிங் ஹார்பருக்கு இவங்க டான் ஆயிடுறாங்க. இதனால கடுப்பான ரஜினி தன்னோட ஃப்ரெண்டு உபேந்திரா கூட்டிக்கிட்டு ஹார்பரில் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஸ்ட்ரைக் நடக்கிறதுனால ஹார்பரில் நஷ்டம் வருது. ஸோ இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக இந்த போர்ட்டோட ஹெச்ஆராக இருக்கிற அமீர் கானை பாம்பேலேருந்து கூட்டு வராங்க. கதையில் அடுத்த ட்விஸ்ட்டு, ஹெச்ஆராக இருக்கிற அமீர் கான் பாம்பேயில் ரஜினிகாந்தோட ஒன்றா கூலியாக இருந்த வேலை செஞ்சவர். அதனால அவர் ரஜினிக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இன்டர்ன் அமீர் கான் சத்யராஜை கொலை பண்ணிடுறாரு. சத்யராஜா மறுபடியும் எரிச்சா எங்கே சூடு தாங்காமல் இவர் திரும்ப உயிரோட ஏஞ்சி வந்துடுவாருன்னு நிறைய ஐஸ் கட்டிலாம் போட்டு இந்த வாட்டி புதைச்சிடுறாங்க. இப்போ தனியாளாக இருக்கிற ஸ்ருதிஹாசனுக்கு வேற வழியே இல்லை. நாகார்ஜுனாவுக்கு நீங்கள் அப்பாங்கிறனால நீங்கள் எனக்கு தாத்தா முறை வேணும், சத்யராஜ் எனக்கு அண்ணங்கிறனால நீங்கள் எனக்கு அங்கிள் முறை ஆயிடுறீங்க, அதனால இப்போ நீங்கள் தான் எனக்கு அங்கிள், ஸோ இந்த ஹார்பரை நீங்களே எடுத்து நடத்திக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஸ்ருதிஹாசன் சொல்ல, நான் என்னைக்குமே கூலிதாவா அப்படின்னு தனியாக ரஜினி நடந்து போறாரு. அவர் நடந்து போகிறத அப்படியே ஜூம் அவுட் பண்ணால் ஃபிலிம் பை லோகேஷ் கனகராஜ், அவ்வளோதான் படம். படத்தில் ட்விஸ்ட் இல்லைங்க, ட்விஸ்ட்டு தாங்க படமே. ஸ்ருதிஹாசனுக்கு அப்பா நாகார்ஜுனா, சரி சத்யராஜும் ஸ்ருதிஹாசனும் அண்ணன் தங்கச்சிங்கன்னா சத்யராஜோட அப்பா தான் நாகார்ஜுனாவா நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மூளை இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்காதீங்க. ஆனால் இப்போ நான் சொன்ன கதையில் உங்களுக்கு எந்த ஒரு கேள்வியுமே வரலன்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். அதனால தான் இந்த படம் பாதி பேருக்கு பிடிச்சிருக்கு, பாதி பேருக்கு பிடிக்கல. இந்த படம் பிடிக்கிறதுக்கும் பிடிக்காம போகிறதுக்கும் படம் மட்டும் காரணம் இல்லை, உங்ககிட்ட இருக்க மூளையும் காரணம். கண்டிப்பாக மூளை இருக்கிறவங்க இந்த படம் பிடிக்காது. உண்மையை சொல்லணும்னா நான் சொன்ன கதை ஒரிஜினல் கதையே இல்லை. ஏன்னா ஒரிஜினல் கதை இதை விட கேவலமாக போகும். ட்விஸ்ட் வைக்கிறங்கிற பேரில் என்னென்னமோ பண்ணுறானுங்க. ஹாலிவுட் ஸ்டைலில் லோக்கி படம் எடுப்பான்னு பார்த்தா ஆதிக் ரவிச்சந்திரன் மாதிரி படத்தை எடுத்து வச்சிருக்கான். சங்கர் மணிரத்னம் வரிசையில் இப்போ லோகேஷ் கனகராஜும் ஜோன் அவுட் ஆகுறாரு. லியோலையே அவர்கிட்ட சரக்கு இல்லையோ அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துச்சு. இந்த படத்தை அது கன்ஃபார்ம் ஆகுது, லோக்கி கிட்ட சரக்கு இல்லை. உனக்கு என்ன தெரியும் தற்குறி, படத்தோட கலெக்ஷன் தெரியுமா? ஆல் டைம் ரெக்கார்ட் தெரியுமா? ஐயா ராசாங்களா, ஜவான்னு ஒரு படம் அட்லி எடுத்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு போயிடுச்சு அந்த படம். அவ்வளோ கன்றாவியான படம், தமிழ்நாட்டில் ஒருத்தனுக்கும் பிடிக்கல. ஆனால் நார்த் இந்தியாவில் சூப்பர் ஹிட்டு. மொதல் காரணம் ஷாருக் கான், ரெண்டாவது காரணம் ஹிந்தி பெல்ட். புஷ்பா படத்தையே ஓட வச்சிட்டாங்க, ஜவான் ஓடாதா? அதே மாதிரி இந்த படம் ஓடுறதுக்கு மிக முக்கிய காரணம் ரஜினிகாந்த். அப்போ ஏன்டா வேட்டையன் படம் ஓடல? வேட்டையனில் மெயின் பிரச்சனையே அது ஒரு கருத்து சொல்கிற படம். எவனுக்கும் கருத்து கேட்குற இன்ட்ரெஸ்டாக இல்லை. வெட்டணும் குத்தணும் அதுதான் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வேணும். அதுக்கு சரியான ஆள் லோகேஷ் கனகராஜ். டிஜே ஞானவேல் மேலே எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லை. ஆனால் லோகேஷ் கனகராஜ் மேலே பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. கமலுக்கு விக்ரம் கொடுத்த மாதிரி ரஜினிக்கு ஒரு கூலி கொடுப்பான்னு பார்த்தா லியோ மாதிரி இன்னொரு மொக்கா படத்தை எடுத்து வச்சிருக்கான். சரி படத்துக்கு வருவோம். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் ஒரு குறையும் இல்லை. டான்ஸ், காமெடி, ஃபைட்னு எல்லாத்தையும் தலைவர் டிக் அடிக்கிறாரு. ஒரு விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கவே முடியலைங்க. ஆரம்பத்தில் குடிக்கிறது தப்புன்னு அட்வைஸ் பண்ணிட்டு இன்டர்வல் வர்றதுக்கு முன்னாடி தலைவர் குடிக்க ஆரம்பிக்கிறாரு. குடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு காரணம் இருக்க மாதிரி தானே குடிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும். குடிக்கக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ண சொல்லி நாங்கள் ஏதாச்சும் கேட்டோமா? சரி அட்வைஸ் தான் பண்ணிய தலைவர், அது நீயே ஃபாலோ பண்ணலையே, அப்புறம் உன்னை எவன் ஃபாலோ பண்ணுவான்? இப்போ வர படத்துல எல்லாம் பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம படத்தில் மாரல் கரெக்ட்னஸே இல்லையே தலைவரே. இப்போது நீங்கள் குடிக்கிற மாதிரி சீன் வச்சுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிற அட்வைஸ்ன்னு நீங்கள் வச்சிருக்கக்கூடாது. குடிக்கக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணுற மாதிரி சீன் வச்சுருந்தா நீங்கள் குடிக்காமல் இருந்திருக்கணும். அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் ரெண்டு கட்டான இருக்கிறதுனால தான் தலைவர் ஃபேன்ஸை மென்டலான் அப்படின்னு சொல்கிறாங்களான்னு கூட எனக்கு தெரியலைங்க. சத்யராஜ் இந்த படத்தில் ஏன் நடிக்க ஒத்துக்கிட்டாருன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. படத்தில் அவரோட கேரக்டருக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஆனால் அவருக்கு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஸ்கோப்பே இல்லை. வந்துட்டு போகிறாரு அவ்வளோதான். அடுத்த ஃப்ளாப் ஸ்டார் நாகார்ஜுனா. ஸ்டைலிஷான வில்லன் அதெல்லாம் ஓகேங்க, ஆனால் இம்பேக்டே இல்லையே. இந்த ஸ்கிரிப்டை அவர் ஏழு வாட்டி ரிவைஸ் பண்ணான்னு சொல்கிறதெல்லாம் சுத்தமான போய். இவங்க ஏழு வாட்டி போய் கெஞ்சிருக்கானுங்க. ஒவ்வொரு ரீஜன்ல இருந்தும் ஒருத்தரை இறக்கியாச்சு. இப்போது ஆந்திராலேருந்து ஒருத்தரை இறக்கணும். நல்ல மார்க்கெட் வேல்யூ இருக்கிற ஸ்டாராக இருக்கணும். பட் அதே டைமில் ரொம்ப யங்காகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா இது படத்தில் இவருக்கு ஒரு பையன் கேரக்டர் வேறு இருக்குது. அதே நேரத்தில் அவர் ரொம்ப ஓல்டாகவும் தெரியக்கூடாது. இந்த க்ரைட்டீரியாவுக்கெல்லாம் மேட்ச் ஆகிற ஒரே ஆக்டர் நாகார்ஜுனா மட்டும்தான். அதனால் அவரை ஏதோ கட்டாயப்படுத்தி நடிக்க வச்ச மாதிரி தான் இருக்குது. பர்ஃபார்மன்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொரு ஃப்ளாப் ஸ்டார் உபேந்திரா. அமீர் கானோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சீன்ஸ் வராரு, கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் கேமியோ, அதுவும் ஆக்ஷன் சீன்ஸில் தான். லியோ படத்தை வர சுப்பிரமணி மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் சுப்பிரமணி, இதில் காளிசா. ஃபைனலாக அமீர் கான். அவ்வளோ பில்டப் கொடுத்து செம்மையாக ஒரு டான் வருவாருன்னு பார்த்தா பப்ஜி விளையாடுற ஸ்கூல் பையனை மாதிரி காமிச்சு அமீர் கானை அப்படியே கவுத்துட்டானுங்க. படத்துக்கு அமீர் கான் தேவையே இல்லை. ஹிந்தி பெல்ட்டுக்கு ஒரு ஹிந்தி ஆக்டர் தேவை, அவ்வளோதான். Already main villain, side villain, front villain, back வில்லன்னு ஏகப்பட்ட பேரை போட்டாச்சு. அதனால ஆமீர் கான் சும்மா இறக்கி விட்டுருக்கானுங்க. ரோலக்ஸ் மாதிரி வருவான்னு பார்த்தா பிளாட்ஃபார்மில் விற்கிற பத்து ரூபா வாட்ச் மாதிரி வந்துட்டு போறாரு. எனக்கு சில ஹீரோயின்ஸ்லாம் சுத்தமாக பிடிக்காது. அது என்ன ரீசனே இது வரைக்கும் தெரியாது. எந்த வகையிலுமே அவங்க நம்ம கண்ணுக்கு ஒரு ஹீரோயின் மெட்டீரியலாகவே தெரிய மாட்டாங்க. வெள்ளத்தோல் இருந்தால் மட்டும் ஒரு ஹீரோயின் ஆகிடுவாங்களா என்ன? ஒரு சாம் இருக்கணும்ல. அந்த கேட்டகரியில் முக்கியமான ஆள் நம்ம ஸ்ருதிஹாசன். இவங்க அப்பா நடித்தா அஞ்சு மணி நேரம் ஆனாலும் அப்படியே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருப்பேன். ஆனால் இவங்க நடித்தாங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பார்க்கறது ரொம்ப கஷ்டம். இந்த படத்துல ஒன்றும் சூப்பர் ஆக்டிங்லாம் இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி நடித்த படத்தை விட கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பத்து மார்க் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ முப்பது மார்க் வாங்குவாங்க, அந்த அளவுக்கு தான் நடிச்சிருக்காங்க. இப்படி இந்த படத்தில் யாருக்குமே நடிக்கிறது ஸ்கோப் இல்லாமல் இருக்க ஒரே ஒருத்தருக்கு மட்டும் அடிச்சதுங்க ஜாக்பாட். அது தயாலானா நடித்த ஷோபின் ஷாஹிர். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் செம்ம பர்ஃபார்மன்ஸ். செகண்ட் ஹாஃப்லேயும் அவரோட ஆக்டிங் நல்லா இருந்தாலும் ஸ்க்ரீன் பிளே சொதப்புறதுனால அது பெருசாக எடுபட மாட்டேங்குது. எஸ்பெஷலி ஸ்ருதிஹாசன் சேஸ் பண்ண அந்த ட்ரெயின் ஃபைட் சீக்வன்ஸ் எவ்வா செம்ம டயர்ட் ஆக்கிடுச்சுங்க. ஓவர் லென்த்து. அந்த ட்ரெயின் ஃபைட் சீனை முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணியிருந்திருக்கலாம். ரொம்ப லென்த்தியாக எடுத்து ரொம்ப போர் அடிக்க வச்சிட்டாங்க. நான் படம் பார்த்தது டால்பி அட்மாஸ் தேட்டரில். ஸோ பிஜிஎம்லாம் சீட்டு அதிருது. அனிருத்தோட பீட்ஸ் தாங்க கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த படத்தை கொஞ்சம் என்கேஜிங்காக வச்சுக்கிறதுக்கு காரணமாக இருந்துச்சு. தேட்டரை தவிர்த்து வேறு எங்கேயாச்சும் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மியூசிக்கோட ஃபுல் இம்பேக்ட் தெரியாது. மாஸ் பிஜிஎம்னா இன்னைக்கு தேதிக்கு அது அனிருத் தான். வில்லன் கும்பலில் ஒரு போலீஸ் பை இருக்கிறது, நைட்டில் சண்டை போடுறது, பழைய பாட்டு போட்டு ஃபைட் பண்ணுறது அப்படின்னு இதுக்கு முன்னாடி இந்த படத்துலலாம் லோகேஷ் கனகராஜ் என்னெல்லாம் பண்ணாரோ அது எல்லாத்தையும் இந்த படத்துலையும் பண்ணுறாரு. புதுசாக ஏதாச்சும் பண்ணியிருக்காருன்னு பார்த்தா அப்படி என் கண்ணுக்கு எதுவும் தெரியல. ஏன்னா இவரோட ரைட்டிங் அந்த அளவுக்கு கேவலமாக இருந்துச்சு. இவரோட ரைட்டிங்கில் என்னென்னலாம் பிரச்சனை இருந்துச்சுன்னு இப்போ சொல்கிறேன். படத்தோட மெயின் பிரச்சனையே சத்யராஜ் கொலை பண்ணதுக்காக ரஜினி பழி வாங்க வராரு. சரி, கொலை பண்ணவொடனே கண்டுபிடிச்சிட்டிங்க. ஆனால் சத்யராஜ் ஏன்டா கொன்னீங்கன்னு கேட்டால் எந்த பதிலையும் படத்தில் சொல்ல மாட்டானுங்க. ஸ்ருதிஹாசனை ஹார்ட் டோனராக கன்சிடர் பண்ணி வில்லன் குரூப் பிளான் போட்டதுனால இதை பார்த்து சத்யராஜ் சந்தேகப்பட்டது காரணத்தினால சத்யராஜா வில்லன் டீம் கொலை பண்ணாங்கிறது ஒரு லாஜிக். அது எங்கேயுமே தெளிவாக படத்தில் சொல்ல, அதனால் அந்த மெயின் லைனே கம்ப்ளீட்டாக காலி. அடுத்தது படத்தோட இன்னொரு மெயின் லைன், அது அந்த மொபைல் கிரிமேட்டோரியம், அந்த சேரில் வந்து பாடியை எரிக்கிறது. கூலி வேலை செஞ்சுட்டு இருந்த சத்யராஜ் எப்போ சயின்டிஸ்டாக மாறி இந்த சேரை கண்டுபிடிச்சான்னு தெரில. ஐ மீன் அவருக்கு அவ்வளோ நாலேஜ் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில. அவர் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு கூலி வேலைக்கு போனான்னு சொல்லியிருந்தா கூட போகிற பக்கம் அது ஒரு லாஜிக்காக கன்சிடர் பண்ணி விட்டுருக்கலாம். சத்யராஜை கொலை பண்ண ஷோபின் ஷாஹிருக்கு இவர் செத்து போயிட்டாருன்னா அந்த சேரை யார் ஆப்ரேட் பண்ணுவாங்கன்ற அந்த கொஷின் வந்திருக்காதா? சத்யராஜை கட்டி வச்சு அடிக்கும்போது அவர் என்ன கேட்டுக்கணும், டேய் இந்த சேரை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது அதை முதல்ல சொல்லிட்டான்னு கேட்டுக்கணும். இவனுங்க என்னன்னா சரக்கு பேரை சொல்லி விளையாடிட்டு இருக்கானுங்க. யாராலையும் ஆப்ரேட் பண்ண முடியாத மிஷினை ரஜினியும் ஸ்ருதியுமே ஆப்ரேட் பண்ணது கஷ்டப்படும் போது அந்த ரச்சிதா ராம் அசால்ட்டாக வந்து ஒரு பட்டன் அடி டபான்னு தள்ளி விடுது, செத்து போயிடுறானே. மிஷினை சார்லி தான் செட் பண்ணி கொடுத்தான்னு நீங்கள் ஏதோ ஒரு வாதத்தை முன் வச்சிங்கன்னா அப்போ ஆரம்பத்தில் சார்லியை பிடிச்சி அந்த மிஷினை ஆப்ரேட் பண்ணியிருக்கலாமே, ரஜினியும் ஸ்ருதியும் எதுக்கு? இதை தவிர ஏகப்பட்ட கொஷின்ஸ் இருக்குது. முப்பது வருஷமாக ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஸ்ட்ராங் ரீசன் இல்லை. ரஜினி போட்ட மாலையை தூக்கி வீசுகிற அளவுக்கு ஸ்ருதிக்கு என்ன விருப்பம்னு தெரியல. தன்னோட மகள் தான் ஸ்ருதிஹாசங்கிற உண்மையை சொல்கிறதுக்கு ரஜினிக்கு என்ன தயக்கம்னு தெரியல. இந்த உண்மையை ஏன் சத்யராஜ் இவ்வளோ நாளாக மறைச்சி வச்சுருந்தாங்கிறதையும் சொல்லலை. கூலிங்க தான் முக்கியம், கூலிங்க தான் முக்கியம்னு சொல்லி சீன் பை சீன் ரஜினி சொல்கிறாரு. இங்கே கூலிங்களையும் வில்லனுங்க கொண்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் தலைவர் என்ன பண்ணுறாரு, முப்பது வருஷம் மேன்ஷன் நடத்திட்டு இருக்காரு. கூலிங்களுக்காக அவர் எதுவும் கஷ்டப்பட்ட மாதிரி தெரியல. ஐயாயிரம் கோடி ரூபா சொத்து வச்சிருக்கிற டானுக்கு பாடியை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு மெஷின் தான் வேணுமா? சத்யராஜை மிரட்டுறதுக்கு பதிலாக ஒரு வெட்டியான போய் மிரட்டியிருந்தாங்கன்னு கூட அவன் எரிச்சு விட்டு போயிருப்பான். இல்லைன்னா இவங்களுக்கு கொடுக்குற காசில் பாதியை கொடுத்தா கூட அவன் எரிச்சிட்டு போயிருப்பான். இப்படி படத்தில் எக்கச்சக்க கேள்விகள். இது நம்ம மட்டும் கேட்கல, படத்தில் வர கேரக்டர்ஸே படத்தில் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. ஆனால் எங்கேயுமே படத்தில் அதுக்கான ஆன்சர்ஸ் படத்தில் சொல்லவே மாட்டுறாங்க. லாஜிக் பார்க்காம படம் பார்க்குறதெல்லாம் ஓகே, அதுக்குன்னு யானை பறக்குது, மீன் நடக்குது, எலி புளியை அடித்து கொன்னுடுச்சு இப்படின்னு இஷ்டத்துக்கு படத்தை எடுத்து விட்டா படத்தில் இருக்க அந்த ஸ்டோரி மேலே இருக்க கிரெடிபிலிட்டி போய் சிரிப்பு தான் வருது. அடுத்து மண்டையில் அடிப்பட்ட சௌபின் ஷாஹிர் உயிரோட வந்தது. அதுக்கு லாசரஸ் சிண்ட்ரோம்னு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வேறு. ஐயா ராசாங்களா, லாசரஸ் சிண்ட்ரோம்லாம் நேச்சுரல் டெத்தில் தான் பாசிபிள். அதாவது ஹார்ட் அட்டாக், கார்டியாக் அரெஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது நடந்தால் சிபிஆர் பண்ணுவாங்க. அதில் ஃபெயில் ஆகியும் அதில் ரெக்கவர் ஆகி யாராவது பொழைச்சிருந்தா ரொம்ப ரேராக நடக்கிற ஒரு இன்ஸ்டன்ஸ் அது. ஆனால் தலையில் அடிபட்டு இறந்தா அது பிரெயின் டெட்டு. பிரெயின் டெட் ஆகி இறந்தவனை உயிரோட திரும்ப கொண்டு வர முடியாது. ஷாபின் ஷாயிரை சுற்றிலெல்லாம் மண்டையில் நக்கு நக்கு நக்குன்னு அடிச்சு விட்டு நல்லா ஐஸ்லாம் போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒருத்தனை புதைச்சா அவன் உயிரோடு எழுந்து வந்தானா அதுக்கு பேர் லாசரஸ் சிண்ட்ரோம் இல்லை, டேரக்டருக்கு அறிவு இல்லைங்கிற லோகேஷ் சிண்ட்ரோம். அவருக்கு சீன் எழுத தெரிலன்னு அர்த்தம். ஷாபின் தான் ஸ்பைனு நாகார்ஜுனா எப்படி கண்டுபிடிச்சாரு? அதுவும் லோகேஷ் சிண்ட்ரோம் தான். ஏன்னா கதையை எழுதுன அவருக்கே தெரியாது. படம் கேவலமாக போனதுக்கு மிக முக்கிய காரணம் ஷாபின் ஷாஹிரோட அந்த தயாலன் கேரக்டர் ரைட்டப் தான். போலீஸோட ஸ்பையாக இருக்கிற இவரை பற்றி போலீஸில் இருக்கிற யாருக்குமே இவரை பற்றி எதுவும் தெரியாதா? அதுவும் இல்லாமல் ஆல்ரெடி இன்னொரு போலீஸ் ஸ்பை வேறு அந்த டீமில் இருக்கான். எட்டு வருஷமாக அண்டர் கவரில் இருக்கிறவனோட நோக்கம் என்ன? போலீஸ்க்கு தகவல் சொல்கிறதா இல்லை பணமா? போலீஸ்க்கு தகவல் சொல்கிறது தான் அவனோட நோக்கமாக இருந்தால் உள்ள நடக்கிற ஆர்கன் திருட்டம், அந்த பாடியை டிஸ்போசிங் பண்ணுற அந்த டெக்னிக்கும் இவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக போலீஸில் சொல்லியிருக்கணும். அவன் ஏன் சொல்லலை? அதுவும் இல்லாமல் எல்லாரையும் இவன் தான் கொலை பண்ணுறான். அண்டர் கவரில் கிரிமினல்ஸை கொலை பண்ணால் ஒரு நியாயம் இருக்குது. அப்பா அவங்களையுமா கொலை பண்ணுவாங்க? அதுவும் எட்டு வருஷமா?
பணம் தான் நோக்கம்னா அதான் இரநூறு கோடி ரூபா பணம் சேர்ந்துருச்சு. ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் ஒழுங்காக பிலிப்பைன்ஸ் கிளம்பி போயிருக்க வேண்டியதானே, எல்லாம் செட்டில்டாக ரெடி பண்ணி தானே வச்சிருக்கீங்க. ஒருவேளை அடுத்த வருஷம் மார்ச் மாதம் வந்து சனி பெயர்ச்சி நடக்குது, அதுக்கப்புறம் போகலான்னு ஏதோ முடிவு பண்ணாரா என்னவோ தெரில. எதுக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணான்ற எந்த ரீசனும் படத்தில் கிடையாது. அதே மாதிரி அவரோட அந்த பேக்கை கொண்டு போய் லாக்கரில் வைக்கிறதுக்கு ரஜினி தேவையே இல்லை. அவரோட ஆளுங்க யார் வேணால் அந்த வேலையை பண்ணியிருக்கலாம். அவன் தான் மாட்டிக்கிட்டான், அவன் பொண்டாட்டி வெளியில தானே இருக்கா, அவளை வச்சே எல்லா வேலையும் பண்ணியிருக்கலாமே. அதை விட்டுட்டு ஸ்ருதியை கூப்பிட்டுட்டு சுற்றிக்கிட்டு அதை ஷார்ட்டாக முடிக்காமல் இழுத்து இழுத்து என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கும் தெரியாமல், ஏன்டா படம் பார்க்க வந்தது நமக்கும் புரியாமல் செம்ம டார்ச்சருங்க அதெல்லாம். பப்ளிக் டாய்லெட் வாசலில் இருக்கிறவன் அவன் ஆள் தானே, அவன்கிட்ட போய் பேக் கொடுத்து தான் வேலை முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு அந்த லாக்கரோட பாஸ்வேர்ட் மொத்தத்தையும் சொல்லி இருக்கிற மொத்த தங்கத்தையும் காமிச்சா எவன் தான் விட்டுட்டு போவான். அப்புறம் பார்த்தா அந்த டாய்லெட்டில் அவன் மெயின்டைன் பண்ணவனுக்கு அந்த லாக்கரோட பாஸ்வேர்டு நல்லா தெரிஞ்சிருக்கு. அவன் தான் உள்ளே போய் செக் பண்ணிட்டு ஒன்றும் இல்லைங்கிறதே கன்ஃபார்ம் பண்ணுறான். என்னடா இன்டெலிஜென்ட் ரைட்டிங் இது, அஞ்சாம் கிளாஸ் படிச்சா கூட இந்த மாதிரிலாம் கதை எழுத மாட்டான்டா. ட்விஸ்ட்டு தரேன் ட்விஸ்ட்டு தரேன்னு சொல்லியே சௌபீனோட கேரக்டரை கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டானுங்க. அட்லீஸ்ட் அவனை போலீஸாக காட்டாமல் ஒரு ஃபுல் டைம் ரவுடியாக காமிச்சிருந்தாங்கன்னா ஒரு ஜெயிலர் வர்மன் கேரக்டர் மாதிரி இவன் அப்படியே கொண்டு போயிருக்கலாம். இப்படி நடந்திருந்தா செம்ம ஸ்ட்ராங்கான ஒரு வில்லனுக்கு ஆப்போசிட்டாக தலைவர் என்ன பண்ணியிருந்தாலும் அது செம்மையாக எடுத்திருக்கும். படமும் இவ்வளோ டிசப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காது. படம் நல்லா இல்லைன்னு சொல்கிற கிரிட்டிசிசம் எல்லாத்துக்குமே முக்கியமான காரணம் சௌபீனோட கேரக்டரைசேஷன் தான். அப்புறம் அந்த இன்டர்வல் பிளாக், இன்டர்நேஷ்னல் சிண்டிகேட்டில் இருக்கக்கூடிய ஒரு டானு அவன்கிட்ட அடியாள வேலை பார்க்குற ஆளுங்க கூட பார்ட்டி பண்ணி டான்ஸ் ஆடுவாங்கிறத என் வாழ்க்கையிலே இப்போ தான் மொதல் வாட்டி பார்க்குறேன். என்னோட அடியாளை நீ கொல்லக்கூடாதுன்னு நாகார்ஜுனா சொல்ல தலைவர் அதை கேட்காம கொண்டுறாரு. அப்போ நாகார்ஜுனாவுக்கு எவ்வளோ கோவம் வரணும், அவரோட ரியாக்ஷன் என்ன? ஒன்றுமே இல்லை. அவ்வளோ பெரிய டானு, அவனோட ஆளுங்க முன்னாடியே அவனோட பேச்சை ஒருத்தர் கேட்க மாட்டான். அதை பார்த்துட்டு நம்ம டானு டிஐஎஸ்சிஓன்னு டான்ஸ் ஆட போறாரு. இதில் எங்கேருந்துடா அந்த டெரர் வில்லன் கான்செப்ட் வந்துச்சு? இந்த ஸ்கிரிப்டை தான் ஏழு வாட்டி வேணான்னு சொல்லி ஓகே பண்ணீங்களா கன்றாவி. இதை பாருங்க, நாகார்ஜுனோட அப்பாவை கொலை பண்ண ரஜினியை அமீர் கானுக்கு ஞாபகம் இருக்கு. ஆனால் தன்னோட அப்பாவை கொன்னவனோட முகம் நாகார்ஜுனாவுக்கு ஞாபகமே இல்லை. நீங்கள் சொன்ன இன்டெலிஜென்ட் படம் இதுதானா மிஸ்டர் அனிருத்? இப்படி இந்த படத்தை பற்றி பேச ஆரம்பித்தா ஓப்பனிங்லேருந்து இன்டர்வல் பிளாக்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் எக்க சக்கமாக குழப்பம்தான். ஸ்ட்ரைட்டாக கிளைமேக்ஸ் போவோம். ரஜினி யாருங்கிற அந்த கிளைமேக்ஸ் தான் படத்தோட செம்ம ஹை மொமெண்ட்டு. ஃபஸ்ட்டு பஸ்ஸில் ஃபைட் பண்ணுற அந்த ரஜினியோட ஃபேஸும் வாய்ஸும் சுத்தமாக நல்லா இல்லை. அதுக்கப்புறம் நடந்து வர்றது டைலாக் பேசலாம் ஆவரேஜாக எடுத்திருக்காங்க. அந்த போர்ஷனில் ரஜினியை நல்லா காமிச்சிருக்காங்க, ஆ சூப்பராக இருக்குன்னு எவனாச்சும் சொன்னானா அவன் கண்டிப்பாக அதை தேட்டரில் பார்க்குற படத்தை அவன் ஆன்லைனில் தான் பார்த்துருக்கான். அமீர்கான் என்ட்ரிலாம் முடிச்சுட்டு அப்படியே அவங்க அப்பா ஏன் நடுங்குறாருன்றதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க ஏன் அப்படி பயப்படுறாங்கன்னு அந்த ஃப்ளாஷ்பேக் சீனையும் கொண்டு வந்துட்டு அப்படியே படத்தை முடிச்சிருந்தா படம் செம்ம ஹையில் முடிஞ்சிருக்கும். இவ்வளோ கிரிட்டிசிசம் வந்திருக்காது. பல்ப் ஃபிக்ஷன் மாதிரி கல்ட் படத்தை கொண்டாடுறதுக்கு காரணமே அதுதான். அப்படி முடிக்காமல் ஸ்ருதிஹாசன் ரஜினியை பார்த்து அப்பான்னு கூப்பிடாம அங்கிள்னு கூப்பிட்றதெல்லாம் என்ன வகையான டைரக்டோரியல் டச்சுன்னு ஒன்றுமே புரியல. இந்த படம் ஆஸ் எ ரஜினி ஃபேனாக உங்களை எந்த வகையிலையும் ஏமாத்தாது. ஏன்னா his performance is still adorable.
லோகேஷ் கனகராஜ் படம்னு சொல்லி படத்துக்கு போனீங்கன்னா ரொம்பவே டிசப்பாயிண்ட் ஆவீங்க. ஜெயிலர் மாதிரி இருக்கும்னு நினச்சாலோ விக்ரம் மாதிரி இருக்கும்னு நினச்சாலோ எக்ஸ்ட்ரா டிசப்பாயின்மெண்ட் கொஞ்சம் இருக்கும். இந்த படத்தை விட நைன்டீன் எயிட்டிஸில் வந்த கமர்ஷியல் படங்கள்லாம் இன்னும் சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விக்ரம் ரிலீஸ் ஆச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் லியோ ரிலீஸ் ஆச்சு. ஒரு வருஷம் கேப்புக்குள்ளே அவரால் சரியாக ஸ்கிரிப்ட் ப்ரிப்பேர் பண்ண முடியல, அதெல்லாம் லியோ சரியாக பண்ணலன்னு சொன்னாங்கன்னா ஓகே, நியாயமாக பட்டுச்சு. ஆனால் கூலி ரிலீஸ் ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அது லியோ ரிலீஸ் ஆகி கூலி ரிலீஸ் ஆகிறது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் டைம் இருந்திருக்கு. ரிலீஸ் ப்ரெஷரே இல்லை, என்னோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கேன்னு லோக்கி சொல்கிறாரு. இந்த ஸ்கிரிப்டாக பார்த்தாலே இவ்வளோ ஓட்டம் இருக்கே, இதை ஏன் சரி பண்ணல? சரி பண்ண விரும்பலையா, சரி பண்ண தெரியலையான்னு தெரியல. அவுட்ரைட்டாக இந்த படம் லோகேஷ் கனகராஜோட ஒஸ்ட்டு படம். Is not a most anticipated director anymore. Kamal fan நீ என்கிட்டயே சொல்றியான்னு தலைவர் நினச்சிருப்பார் போல. அவர் முடிச்சிடலாமான்னு கேட்டது வில்லனை இல்லை, லோகேஷ் கனகராஜா. நல்லா முடிச்சு விட்டீங்க தலைவரே. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay. பாய்.